Welcome to our YouTube channel.
Mammi with lootees. வா, என்ன அடி.
7 மணிக்கே தூக்கம் கேக்குது கொய்யா.
சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போவோம். இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து இதை வச்சுப்பாங்க. இந்த கையில வந்து
ஏய் வெயிட் பண்ணா, முதல்ல 3 பேர் இருப்போம்ல நாங்க. ஒரு குண்டு பையன் இருந்தா இல்ல உங்களோட, அந்த குண்டு பையன் வரல.
அவன் வந்து எனக்கு மிஸ்ஸிங்கே மிஸ் பண்றேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அவன் இல்லாம. ரொம்பவே அவன் என்ஜாய் பண்ணுவான் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தா.
சரி, அந்த குண்டு பையன் வந்து முருகன் கோயிலுக்கு மொட்டை அடிக்க போயிருக்காரு.
மலை காடு அதுதான் பாபி
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
தினேஷ்.
அதனால அதை அவன் ரொம்ப மிஸ் பண்றோம். சரி, இப்ப வருவோம். ஏய் வெயிட் பண்ணு. ஃபர்ஸ்ட் வந்து பல்லாவரத்துல நாங்க வீட்டுல இருந்து கிளம்பி பல்லாவரத்துல பாண்டி ஹோட்டல்னு ஒரு இடத்துக்கு போனோம். அங்க வந்து ஜீவான்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாரு. அவர் தான் அந்த ஹோட்டல்ல ரன் பண்றாரு. அவர் கடையில காஃபி வீட்டு காஃபியோட நல்லா இருந்தது. சோ மக்களே, தயவு செஞ்சு அந்த பாண்டி ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுங்க. அங்க நிறைய ஈட்டபிள்ஸ் எல்லாம் இருக்கு. புது புது விதமான ஸ்வீட்ஸ், காரம் எல்லாமே இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது, ட்ரை பண்ணுங்க. அடுத்தது நம்ம எங்க வந்தோம்?
மலை மேல இருக்கக்கூடிய பச்சையம்மன் சிவன் கோயில்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
அத்தீஸ்வரர் கோயில்.
அத்தீஸ்வரர் கோயில்.
எப்படி இருக்கும் தெரியாது.
சறுக்கிட்டு போக வேண்டியதா, பிரேக்கே பிடிக்கல, அது எங்க போதோ போகட்டும்.
அதனால மக்களே, இப்பவே நாங்க வீடியோ சொல்லி முடிச்சு இறங்கினதுக்கு அப்புறம் சேஃபா இருந்ததுன்னா என்ன அப்படிங்கறத சொல்றோம். அடுத்தது இப்ப யார பார்க்க போறோம்? அடுத்தது எந்த கடையில?
அவங்களுடைய அம்மாவை பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா இப்போ நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா சித்தர்கள் வாழும் மலை. அங்க பாருங்க போர்டு வச்சிருக்காங்க.
சித்தர்கள் வாழும் சிவன் மலைக்கு போறோம். அந்த பையன் கொஞ்சம் உளறி இருப்பான், கொஞ்சம் மன்னிச்சிருங்க. ஹாய் ஹாய். அதுக்கு நடுவுல குட்டி குட்டி பசங்க எல்லாம் நாங்க பாக்குறோம். Hi, love you. இது பாரு மேல பாருங்க மக்களே, இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சோ இது நேச்சுரலான ஒரு இடம் தான் போல இருக்கு. இந்த மலையை குடைஞ்சு இந்த அம்மனை வச்சிருக்காங்க. இது எத்தனை வருஷம் பழைய அம்மன் எனக்கு தெரியாது.
பாலாம்பிகை.
பாலாம்பிகை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. இது ஒண்ணும் பெரிய ஒரு டிடிஎஸ் ஜேர்னி கிடையாது, கிட்டக்கதான் இருக்கு. இதை கண்டிப்பா வந்து தரிசனம் பண்ணுங்க பாலாம்பிகாவை. பாருங்க எப்படி கடவுள் பக்கத்துலயே போலாம்னு நினைக்கிறேன். சோ அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
எவ்வளவு அழகான ஒரு, எப்படி இத்தனை வருஷம் இதை மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது தெரியல. சோ பாருங்க, இந்த கோயிலுக்கு வரணும்னு எழுதி இருக்கு. யாரோ ஒரு புண்ணியவானால இந்த கோயிலுக்கு நாங்க வந்திருக்கோம். எல்லாரும் தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
யாரு கேட்டா எனக்கு?
அம்மா.
அம்மா இவனே டிசைட் பண்ணிட்டான்.
வேற யார் வைப்பாங்க? அப்பா
யாரோ வச்சு பாய் செல்லமா, love you D, love you, bye. நான் ஆமா, ஏய் சும்மா இரு.
அம்மாவா?
மக்களே, இது ஒரு நம்பிக்கை தான், தெரியாது எனக்கு. சோ நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு தெரியும்.
வாழ்க்கைதான் நம்பிக்கை.
வாழ்க்கை தான் நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
இதுக்கு அவன் கண்டன விக்கி போடுவான். நம்பிக்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
இந்த கல்லை வந்து அழகா ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடுக்கி வச்சோம்னா எவ்வளவு கல் அடுக்கி வைக்கிறோமோ அவ்வளவு பெரிய வீடு கட்டலாம் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. சோ பாருங்க,
இதோ நான் கட்டுற பாருங்க, உண்மையான கல் வச்சு வீடு
சும்மா இருங்கப்பா. வித்து நிலத்தை சுத்தி பார்த்துட்டா உடனே வீடு கட்டுனதா அர்த்தமா? முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அதுக்கப்புறம் கட்டணும்.
நான் கட்ட போறேன். எனக்கு ஒரு சின்ன வேண்டுதல் இருக்கு, நான் கட்ட போறேன். சோ பார்க்கலாம். பிளாட்
கட்டிட்டோமா, ஸ்ட்ராங்கான வீடு கட்டியிருக்கம்மா.
இல்லடா,
பேஸ்மெண்ட்
பெரிய பெரிய கல்ல வைங்க, அப்பதான் மேல மேல வைக்க முடியும்.
பேஸ்மெண்ட். ஆஹா
பேஸ்மெண்ட் சின்னதாக பண்ணும்.
நிக்குமாடா?
சாட்சி வச்சு கட்டணும்.
இது இப்போ வந்து சாமி வந்து ராஜ்மா வந்து டச் பண்ணி கொடுக்குற மாதிரி. தாயி என்ன பண்றீங்க
போதும் மக்களே, நான் ரொம்ப ஆசைப்படல. சிறிய அழகான வீடு, ஒரு வேண்டுதல். அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. யாருக்கு வேண்டின்னு இருக்கேன் என்னங்கிறத நான் சொல்ல மாட்டேன். பட் என்னோட வேண்டுதல், அம்மாவோட வேண்டுதல்.
சொல்லிதான் பாருங்க.
இது வந்து பொதுவா எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடு இருக்கணும்னு ஆசை இருக்கும்.
ஏன்டா கேமரா அங்கிருந்து வர முடிஞ்சு
சோ நல்லா தெரியும் நான் இது யாருக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேருக்காக சொல்றேன்.
ஆயுஷுக்காக
சோ நன்றி, வணக்கம்.
மணி அடிக்குது அதுக்கேற்ற மாதிரி. வாங்க வாங்க போ, நிறுத்துங்கடா. ஏ நிறுத்துடா உங்ககிட்ட.
அந்த குழந்தைகளை ரசிக்கிறது பாரு. வீட்டுக்கு போய் ஆடணும்னா இந்த ஸ்டெப் எல்லாம்
ஆ
பண்ணக்கூடாது. ஏய் ஆடுறா, ஏய் செம ஸ்டெப் போடு, சிரிச்சுங்க. குண்டு நீ அசுரன் இல்ல, நான் துர்கா.
அசுரா காப்பாத்துடா,
பாசக்கயிறு விட்டு இழுத்து
அசுரா.
இங்கதான் கட்டிட்டு இருக்காங்க மண்ணும். ஆமா,
ஏ வா.
பேர்குயின். இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தோம்?
நான் தான் உங்களோட பார்குவினா.
பேர்குயின்.
பியர்
பேர்குயின் தெரியாது? பியர்ல பேர்குயின்றா மலை பிரதேசங்கள ஏறி
சரி பரவாயில்ல, சும்மா இருடா, வளரும்.
அப்படின்னா அந்த மேன் விசஸ் வைல்ட்ல வருதுல்ல.
ஓகே சரி, ஏதோ புரிஞ்சுட்டீங்கல்ல.
மேனஸ் வாயிட்டு வரான் அவன் தான். இந்த மாதிரி காட்டுல நீங்க மாட்டிக்கினா இந்த புழு தான் சாப்பிடணும், இந்த பூச்சி வண்டுகள் தான் சாப்பிடணும்.
ஓகே,
ஷூ சாப்பிட்டு கழட்டி
அதெல்லாம் கிடையாது, மாட்டிக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த பையன் வளர்னா மாட்டிக்கிறதெல்லாம் கிடையாது. நாங்க மேல வந்து அத்தீஸ்வரரை பார்த்தாச்சு.
இப்போ வந்து முத்தீஸ்வரர் பார்க்க போறோம்.
ஏய் வாய் மூடு. அத்தீஸ்வரரை பார்த்தாச்சு. கீழே இறங்கி என்ன பாலாம்பிகை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு பிடிச்ச கடவுள் காளி. ஸோ நான் கல்கத்தால தான் பிறந்து வளர்ந்திருக்கேன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியுமா தெரியாத? சரி சொல்லிடுறேன்னா. ஸோ காளி என்பவள் நம்மளை காக்கக்கூடியவள்.
என்பவள். ஆமா,
கூடிய சீக்கிரம் யாரு அதர்மம் பண்றாங்களோ, யாரு காடுகளை அழிக்கிறாங்களோ, மெயினா இதை நான் சொல்லணும்னு விரும்புறேன்.
ஆத்தி
போறதுக்கு முன்னால வாடா இங்க வாடா,
நான் உட்காந்துட்டு சேஃப் ஆகிட்டேன் நான். அம்மா
இதை நான் சொல்லணும்னு விரும்புறேன். சிரிப்புக்குரிய விஷயம் இல்ல, இதை பார்த்த உடனே எனக்கு சிந்திக்கக்கூடிய விஷயமும் இல்ல, அதுக்கு மேல உள்ள விஷயம்.
சிந்திக்கக்கூடிய விஷயம்.
சோ இதை பார்த்த உடனே எனக்கு நல்லா தோன்றது. இப்ப ரீசெண்டா ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. யாருன்னு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க?
ஸ்டூடெண்ட்ஸ்
ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு ஃபுல் டீடைல்ஸ் இதை பத்தி தெரியாது, நான் ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்க விரும்பல. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 400 ஏக்கர் காட்டை அழிக்க போறதா சொல்றாங்க. அது எதுக்காகனா அது வேற ஏதோ கம்பெனி வரப்போறது அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. அது கேள்விப்பட்ட உடனே நிறைய students, young girls and boys, நான் இருந்தா நானும் போயிருப்பேன், அடி வாங்கியிருக்காங்க. ஆனா அதோட ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது எவ்வளவு தூரம் அதை வந்து அவங்க செயல்படுத்தினாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு மோஸ்ட்லி அதை செயல்படுத்த முடியாதுன்னு தான் எனக்கு தோன்றது. ஆமா, ஏன்னா பணம் எல்லா இடத்துலயும் பேசுறது. சோ இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நான் அதை ஷேர் பண்ணிருந்தோமா, அவர் சொன்னாரு, ஒரு மரம் நம்மளால வளர்க்க முடியுமா? ஒரு மரம் நம்மளால வளர்க்க முடியுமா? சோ 400 ஏக்கர்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அடுத்தது உயிர் இனங்கள். நம்ம உயிரினங்களுக்கு மதிப்பு கொடுக்கிறோமா? புத்தர் என்ன சொல்லியிருக்காரு? சரி, புத்தரை யாரும் ஒரு எறும்பு கால்ல வந்தா கூட அந்த கால் கடியில வந்தா கூட அதை கூட முடிக்க கூடாதுன்னு சொல்ல. இந்த காலத்துல நம்ம அதெல்லாம் எதுவுமே பாக்குறது. அட்லீஸ்ட் கொஞ்சம் மனிதாபிமானமாக இருந்த அந்த அனிமல்ஸ் எல்லாம் எங்க வரும்? அப்புறம் வீட்டுக்குள்ள வந்துடுத்து என்ன வந்து பதம் பார்த்தது, என்ன பதம் பார்த்தது, என்னால ஏறிட்டு, ஒரு வீட்டுக்குள்ள இருந்து புலி எட்டி பாக்குறது, ஒரு வீட்டுக்குள்ள இருந்து கரடி எட்டி பாக்குறது, யானை எட்டி பாக்குறது, எதுக்கு சொல்றீங்க?
கரடி எட்டி பார்க்கறது,
ஏன் அதுங்க எங்க போகும்?
அதுங்க இடத்த ஆக்கிரமிச்சு அப்புறம் அது நம்ம தான் ஆயிடும்.
அதுங்க இடத்த நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம். இது எல்லாருக்குமே நடக்கிறது, தமிழ்நாட்டிலயும் இது நடந்துதான் இருக்கு. சோ எனக்கு தெரிஞ்சு என்னை மிகவும் பாதித்த விஷயம் 400 acre of land in Hyderabad.
தெரியல. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் ஃபீட்பேக் கொடுங்க. தயவு செஞ்சு எல்லாரும் இதை லைக் பண்ணி ஒரு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சோ இதுக்கு ஏதாவது ஒரு ப்ரொடெஸ்ட் மாதிரி நடந்ததுன்னா I will be the first person to join you. Love you all. நீ சொல்லு.
காடு மலையெல்லாம் அழிச்சிட்டு என்னடா பண்ண போறீங்க? உங்களுக்கு தண்ணி வேணா காசு கொடுத்து வாங்கிக்கிற. காக்கா குருவி மயில என்னடா பண்ணும்? யானை மயில் சிங்கம் புலிலாம் என்னடா பண்ணும்? உனக்கு வேணா நீ போய் குடிச்சிடுற. ஒரு வீடியோல பார்த்தேன், ஒரு பாம்பு இப்படி படம் எடுத்து நிக்குது. அது ஒருத்தன் வாட்டர் பாட்டில் மூடிட்டு வந்து பாம்புக்கு தண்ணி ஊற்றி அந்த பாம்பை காப்பாத்துறான். நம்ம நாடு எங்க போகுது?
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
சூப்பர் சொல்லு.
கேட்பேன் நானு. அதனால இயற்கையை காப்போம். உள்ள போய் காளி கோயில் பார்ப்போம் வாங்க.
இதை பத்தி பேசிட்டே போங்கடா. உள்ள அட்வென்ச்சரா இருக்கும்.
இதை பத்தியா?
இந்த ரூல்ஸ் இன்னைக்கு ஓபன் பண்ணி விடுறேடா. நாளைக்கு நியூ இயரா இருக்கு, ஓபன் பண்ணி விடுறேன்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் பார்பின். இன்னைக்கு மேன் மிஸ் வாய்ஸ் எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஒரு அருமையான மலை. இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்பவே கரடு முரடான பாதையில நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம எந்த விதமான பயத்தையும் பதப்படத்தையும் ஏற்றுக்கொள்ள கூடாது.
ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் பயப்படுவான், அதனால அதை சொல்றான் மக்களே.
ஆமா,
ஆனா இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லைன்னா
காட்டு வழி போற பிள்ளை கவலைப்படாத.
காட்டு குரங்கு வழி மறைக்கும், கலங்கி நிக்காத, ஒரே ஓட்டம் தான் அப்புறம் பாத்துக்கீங்க. அதனால இந்த மாதிரி டைம்ல கண்ணு நாலா பக்கமும் சூதானமா இருக்கணும். எங்க இருந்து பாம்பு வரும், எங்க இருந்து பல்லி பூச்சி பூரா வரும்னு தெரியாது. ஆக்சுவலா வந்து நம்ம ஷூ கூட போடாம வந்திருக்கோம்.
அது நீங்க
எந்த நேரத்துல கல்லுல கல் குத்துதா முள் குத்தா தெரியும். இது எல்லாத்தையும் குத்துன்னு தெரிஞ்ச
தாண்டி கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே. சோ இப்ப வந்து என்னோட கைஸ், my wonderful guys, அவங்களோட இந்த கல்லு முள்ளான பாதைகளோட இதுல என்ன லெசன்ஸ்னா நீங்களும் இதை ஃபேஸ் பண்ணுவீங்க.
கல்லு முள்ளு கேக்குறாங்க.
இதை ஃபேஸ் பண்ணி தான் போகணும். என்னவா இருந்தாலும் போய் திரும்பி வரும்போது ஒரு வார்த்தை, வெற்றி நமது.
சொல்லுங்கடா வெற்றியே போங்கம்மா, இன்னும் 2 கிலோமீட்டர் தான். எப்பா
இங்கதான்டா, இங்கதானா?
ஆ அவ்வளோதாம்மா.
டேய் டியூஸ்டே இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்டா. காலே டாக்டர் காலே எடுத்து
அதெல்லாம் வரும் ரொம்ப. இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ், இது நீங்க பண்ணணும்.
பண்ணிருக்கேன்டா.
அதுதான் இப்போ டாக்டர் இந்த மாதிரி சொல்லி இப்போ முட்டி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்ததுல இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் நீங்க பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மெடிசன்ல ஒரு சைடு ரெடி ஆகிறதோட இந்த மாதிரி ப்ராக்டிஸ்ல ஒரு சைடு ரெடி ஆகிடும், நேச்சுரலா சரியாயிடும்.
பாருங்க, நேச்சுரல் ஹீலிங் இது. போயிட்டீங்களா? பாத்துட்டீங்களா? பாக்கலாம். என்ன டெஸ்ட் பண்றா? போய் காளிய பாத்துட்டு வருவேன் கண்டிப்பாக, சத்தியமாக, உண்மையாக. Love you baby.
A கூட்டினாடா அவங்கள.
வேற
அதெல்லாம் சொல்லுலதான் சொல்லுவோம், பார்த்தே ஆகணும்.
வனதுர்க்கை.
ஆஹா, வனதுர்கை காப்பாள் காளி. அம்மா இன்னைக்கு வேற கோவிலே கிடையாதுடா, இதை முடிச்சுட்டாங்க. அம்மா அம்மா அம்மா,
அம்மா வாங்கம்மா, இங்க வா.
நான் சொன்ன இல்ல அம்மா அப்படிங்கிற பாரு. இது என்ன பூ?
அது குஷ்பு.
சிரிப்பு குஷ்பு. அங்கேயும் இந்த ஆக்ட்ரஸ் சொல்றான் பாரு. குஷ்புக்கு வயசாயிடுச்சுடா, வேற தானே பூ சொல்லுடா.
அது எங்க அம்மா தலையில வச்சிருக்காங்க, அதான் காட்டுங்க.
அதான் அதான் அங்க அங்க பறிச்சாங்கல்ல
ஏ செம ஸ்டைலா வச்சிருக்கீங்க, செம்மையா இருக்குது. ஏ இங்க இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது,
அந்த காயா.
புலி கா.
சூரியன்.
ஐயோ,
ஆஹா, பாருங்க பாருடா சன்செட்.
இந்த காய் சாப்பிடுறீங்களாமா?
ஏண்டா நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா மகனே? அது என்ன காய் மகனே?
விசக்காய்.
தோழர்களே, இந்த தோழரை நம்பாதீங்க. இந்த தோழர் என்ன வந்து காலவாரி விட்டாரு. இவர் சொன்னாரு இப்போ இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு. பாரு, இன்னமும் பொய் சொல்லிக் கொண்டே போகிறாரு. பரவாயில்ல, இதோதான் இருக்கு அப்படின்னு, இதோ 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 அப்படி சொல்லி கடைசியில் நாங்க எட்டி விட்டோம். எங்களுக்கு இங்கிருந்து கோவில் தெரிகிறது. மக்களே, திடத்துடனும் தைரியத்துடனும் அன்புடனும் பண்புடனும் படியேறி வரவும். ஸோ பச்சைமலையில் உள்ள காளியம்மன் கோயிலுக்கு படிகளும் இருக்கு.
பிரகாஷ் பிரகாஷ் பிரகாஷ்
மலை மேல் சிறு சிறு கற்கள், அது மேலும் ஏறி வரலாம். யாருக்கு எது சுலபமா இருக்கோ அது பண்ணலாம். பட் நான் முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எப்போதுமே எனக்கு இருக்கும். நான் ஹாஃப் the world travel பண்ணியிருக்கேன், நிறைய மலை உச்சியிலலாம் போயிருக்கேன், நிறைய ஃபோர்ட்ஸ்லாம் கிளைம் பண்ணியிருக்கேன். So I'm so happy people, you can do it. You should have, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், என்னால முடியும் என்னால முடியும். ஆனா கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதுக்கு ஒரு துணை வேணும். அந்த துணை வந்து எனக்கு ரெண்டு கண்கள், ஒண்ணு ஆகாஷ் என்கிற கண்ணு, ரெண்டாவது எதிர்க்க இருக்குல்ல வீடியோலாம் எடுக்கிறது, அதோட முகத்தை அது காமிக்கவே காமிக்காது. அது வந்து விட்டார்.
கொண்டு திருப்பி கொண்டு
சரி, இப்ப இவன் தான் பேசுறான், நம்ம எடுக்கிறோம்.
பழம் சாப்பிடுங்களாமா?
இல்ல அவன் பேசுறது எடுக்கிறோம்.
சாப்பிடுங்க. சரி ராஜேஷ்,
கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா, உடம்பு நல்லது.
எங்க எடுத்துட்டு வந்த?
சாமி படைச்சிருந்தா
சாமிக்கு
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
விஷயம் ஜாலியா சொல்லு, அழகா சொல்லு. நீ சொல்லவே இல்லை, பேசவே இல்லை.
எடுத்துட்டியா? என்ன
ஒளி வட்டத்தோடு தெரியுது. எடு எடு.
சொல்லுவா?
சொல்லு.
இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சைமலையில் இருக்க சிவன் கோயிலுக்கு வந்திருந்தோம், அத்தீஸ்வரர் கோயிலுக்கு. ஸோ அங்கே வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் ட்ரெக்கிங். ஆக்சுவலாக ஒரு
கீழே மலை குகை, அது சொல்லு.
குகை, அதுக்கப்புறம் ஒரு பாலாம்பிகை குகைன்னு சொல்லிட்டு ஒன்று போனோம்.
பாலாம்பிகை.
அது ரொம்ப அழகா குட்டியா ஒரு குடில் மாதிரி இருந்துச்சு.
ஆமா,
அதுக்குள்ள வந்து பாலாம்பிகை அம்மன் வந்து பிரதிஷ்டை செஞ்சு ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க.
நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா வந்தா கொஞ்சம் தூரம் தான் காளி கோயில், ட்ரெக்கிங் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்து ட்ரெக்கிங் பண்ணிட்டே வந்துருந்தோம். தோ பக்கத்துல தான் அப்படின்னு சொன்னாங்க.
2-3 எனிமி சொல்லி விட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான எனிமி இங்க இருக்காரு, செல்வம்னு பேரு.
கிட்டத்தட்ட
அவர் தான் எங்களுக்கு வந்து இதோ இதோ அப்படின்னு சொன்னாரு. நாங்க இதோ இதோ அதோ செல்வம் எங்க
அது 24 அல்ட்ரால போட்டாச்சு அவரை. அது ஒரு போட்டாச்சு.
அவங்க போயிட்டாரு.
போயிட்டாரு. ஓகே,
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது 1.5 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேலேயே இருக்கும். ஏறி வந்துட்டோம்.
ஆனா நாங்கள் முடியாதுன்னு தான் நினைச்சோம்.
ஆமா,
பட் சாமியை
அவ்வளோ பெருசுலாம் இல்லை.
இல்லடா
பார்க்கணுன்றதுக்காக வந்து ஏறி சீக்கிரமா வந்துட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏறி சீக்கிரமா.
ஸோ எல்லாரும் வந்தீங்கன்னா சென்னையில் இப்படி ஒரு அட்வென்ச்சர் பண்ணணும்.
அதிசயமான செவ்வா மூணு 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 நாள்.
செவ்வாய் வியாழன் ஞாயிறு
சரி வா. மலைக்கு மேல ஒரு அழகான காளி கோவில், மகாயுக காளி கோவில்.
பல்லாவரத்து.
மேலே ஏறி வந்தோம். கோவில் மூடிதான் இருந்தது. எங்களுக்கு தெரியாது இன்னைக்கு கோவில் திறக்கும்னு. ஆனா இங்க ஒருத்தர் செல்வம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், வாரத்துல 3 நாள்,
திங்கள் வியாழன் ஞாயிறு இந்த 3 நாள் கோயில் வந்து ஓப்பன்ல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
திங்கள் இல்ல, செவ்வாய் வியாழன் ஞாயிறு. தப்பா சொல்லிட்டான்.
ஏதோ ஒண்ணு வந்து பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
சரி, தப்பா சொல்லியிருந்தானா ஞாயிற்றுக்கிழமை நாங்க இங்க வந்திருக்கோம்.
சாமி பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா இந்த கோவில் திறந்திருக்கோம்.
எப்படி மற்ற நாள்ல யாரும் வர மாட்டேங்குன்னு தெரியும், ஏன்னா ஒர்க்கிங் டே இருக்கும் அப்படின்னு வர மாட்டேங்குன்னு தெரியும்.
6 மணிக்கு தான். ஆமா, இல்ல இல்ல வருவாங்க. ஆமா ஆமா,
அதனால ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா எல்லாரும் வந்துடலாம்.
வரலாம். இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இது ஒரு பிக்னிக் ஸ்பாட்டா இல்ல கோவிலா? நிறைய விஷயங்கள் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே.
ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா சன்செட் பார்க்கலாம், மார்னிங்ல வந்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கலாம்.
சன்செட் பார்க்கலாம். நடுவுல வந்தா உளறையும் கேட்கலாம். சோ இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மறக்காம பல்லாவரத்துல உள்ள பச்சை மலையில உள்ள மகாயுக காளி கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க மக்களே. அங்க ஒரு அழகான பெண்ணை பார்க்கலாம். அழகான ஒரு குட்டி குட்டி உண்மையான அழகான ஒரு குட்டி ஏஞ்சல் காளிய பார்க்கலாம். அதோ பாருங்க, அதோ என்னோட அழகான ஏஞ்சல். நான் கடவுளை எவ்வளவு நம்புறேனோ அதே மாதிரி சின்ன குழந்தைகள் அவ்வளவு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சித்தி காணோம்,
என்னோட இன்னைக்கு ஏஞ்சல், என்னோட இன்னைக்கு காளி அவதான்.
சித்தி எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே.
வணக்கம் வணக்கம்.
சித்தி போயிட்டாங்களா?
அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். உங்களுக்கு எங்களோட வார்த்தைகள் பிடிச்சிருந்ததுன்னா
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Okay, bye bye.
Bye. Love you all. Love you.